என்னையும் ராஜியும் விட ஒரு படி மேல தானே பாத்துக்கிட்டாக.
அதுக்காக நான் இங்க நிக்கிறேன், எனக்காக அவங்க நிக்கலடா.
என்ன மச்சான் சொல்ற?
அவரா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச அக்காக்கும் வித்தியாசம் பார்க்க தானே செஞ்சிருக்காரு.
தெரியல, நான் என்ன பத்தி உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல. அவன் ஃபேன் யாரு, எத்தனை வருஷமா ஃபேனா இருக்கான்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
உங்க மாமா கிட்டயும் என்கிட்டயும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வச்சிருக்காடி.
இந்த நாயை தான் மாப்பிள்ள நான் பார்த்தேன்.
வாழ்க்கையே போயிரும் போல இருக்கு. அவங்க வீட்டுக்கு போய் நம்ம நியாயம் கேட்கணும்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ? டியூட்டி டைம்ல இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ?
இல்ல ஒண்ணும்.
சாந்தி சிட்டி கலக்க சொன்னல. ஓடு ஓடு.
அக்கா
இங்க என்னக்கா பண்றீங்க?
போயிரு நீ.
வேற ஏதாவது வழி இருக்கா?
என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க? புரியல. இது நம்ம வீடு தானே?
ஏங்க லூசாங்க நீங்க. என்னங்க இவ்வளவு மென்டலா இருக்கீங்க? ஒண்ணு கூட ஒரு கூரே இல்லைங்க உங்களுக்கு.
நான் எதை பண்றதா இருந்தாலும் இங்க தானே பண்ணணும்.
பக்கத்து வந்தா உனக்கு அவ்வளவுதான். வீட்டுக்கு போயா, வீட்டுக்கு போயா. எங்க போறா வந்துகிட்டு உசுர வாங்கி.
நீங்க ரெண்டு பேரும் வாசல் பெருக்கி கோலம் போட வந்துட்டீங்கல்ல.
ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
மயிலுன்னு ஒருத்தி இங்க இருந்ததே மறந்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டேல்ல.
டேய் டேய், இப்ப எதுக்குடா மாயாண்டி குடும்பத்தார் தருண் கோபி மாதிரி நடிக்கிறார்?
இருக்க முடியல. இதுதான் என்னோட வீடு, நான் இங்க தானே இருக்கணும்.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா. போயிடுறா போயிடுறா.